வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம TNPSC group 4 தேர்வுக்கான பொதுத்தமிழ் பகுதி 11 தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம மருதகாசி அவர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மேலும் மருதகாசி அவர்கள் பிறந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் இருக்க மேலங்குடிக்காடு அப்படின்ற பகுதியில் தான் வந்து பிறந்தார். மேலும் இவர் எங்கே கல்லூரி படித்தார்னா கும்பகோணம் அரசு கல்லூரியில் கல்லூரி வகுப்பு முடித்தார். மேலும் இவருடைய சிறப்பு பெயர் வந்து திரைக்கவி திலகம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. மேலும் இவர் தன்னுடைய 13வது வயதிலேயே வழிநடை பாடலான காமன் பண்டிகை பாட்டை வந்து பாடியிருக்காரு. மேலும் இவருடைய சகோதரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாபநாச சிவன். ஸோ இவர் தான் வந்து பாபநாச சிவன் அவர்கள். மேலும் வந்து பாடலாசிரியர் ராஜகோபாலருடைய மாணவராகவும் நம்முடைய மருதகாசி ஐயா இருந்திருக்காரு. மேலும் வந்து தொடக்கத்தில் கும்பகோணம் தேவி நாடக சபாவில் இவர் நிறைய பாட்டெலாம் வந்து எழுதியிருக்காரு. அடுத்தா வந்து பார்த்திங்கன்னா கலைஞருடைய மந்திரி குமாரி நாடகம். ஸோ இங்கே இருக்க பாருங்கள், கலைஞரோட மந்திரி குமாரி நாடகத்துடைய பாடல் எழுதினவரும் வந்து பார்த்திங்கன்னா மருதகாசி ஐயா அவர்கள் தான். மேலும் இந்த நாடகம் வந்து திரைப்படமாக வந்து தயாரிக்கப்பட்டது. அதுலேயும் வந்து இவர் எழுதின அதே பாடல் தான் வந்து இடம்பெற்றிருந்தது. அடுத்தா வந்து பார்த்திங்கன்னா கவி கா மு ஷெரீப். ஸோ இவர் தான் வந்து கா மு ஷெரீப் அவர்கள். இவருடைய நாடக குழுவில் வந்து அதுக்கப்புறமா வந்து பணி சேர்ந்தார் மருதகாசி ஐயா. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த குழுவில் வந்து இசையமைப்பாளராக வந்து திருச்சி லோகநாதன் ஐயா இருந்திருக்காரு. ஸோ இவர் தான் லோகநாதன் ஐயா அவர்கள். மேலும் வந்து இவரும் மேலும் மருதகாசி ஐயாவும் சேர்ந்து நிறைய பாடல்கள் எழுதியிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் அதுக்கப்புறமா சேலத்தில் இருக்கிற மாடர்ன் தேட்டரில் வந்து சேர்ந்தாங்க. சேர்ந்ததுக்கப்புறமா வந்து இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு பட்டப்பேர் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இரட்டை கவிஞர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அன்போடு அழைக்கப்படுறாங்க. மேலும் இவர் எழுதின முதல் பாடல் எழுதிய படம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாடர்ன் தேட்டருடைய மாயாவதி. ஸோ இங்கே இருக்குல்ல இந்த படம் தான் வந்து பார்த்திங்கன்னா பாட்டு எழுதினார். இந்த படத்தை இயக்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா TR Sundaram என்றவர்கள். மேலும் இதில் இருக்க முதல் பாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண் என்னும் மாயப்பேயாம் அப்படின்ற பாட்டை தான் வந்து எழுதியிருக்காரு. அடுத்தா வந்து பார்த்திங்கன்னா சம்பூர்ண ராமாயணம் அப்படின்ற படத்துக்கு முழு பாடலை எழுதினவர் வந்து இவர் தான். மேலும் வந்து லவகுசா படத்துடைய ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே அப்படின்ற ஒரு பாடல் பாடியிருக்காரு. இது வந்து 53 வரிகளை கொண்டது. மேலும் வந்து இது ஒரு ராமாயண சுருக்கமாக வந்து அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக பாரதிதாசன் ஐயா எழுதின எதிர்பாராத முத்தம் அப்படின்ற ஒரு குறுங்காப்பியம் இருக்குது. இந்த படம் தான் வந்து பார்த்திங்கன்னா பொன்முடி அப்படின்ற திரைப்படமாக வந்து வெளியாச்சு. அந்த படத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பாடல் எழுதினவரும் மருதகாசி ஐயா அவர்கள் தான். மேலும் வந்து பார்த்திங்கன்னா சுரதா வந்து கதைவசனம் எழுதின தியாகராஜ பாகவதர் நடித்த அமரகவி அப்படின்ற படத்துக்கு பாடல் எழுதினவரும் மருதகாசி ஐயா தான். மேலும் 1968 கலைமாமணி விருதும் வந்து இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. மேலும் துணைவன் அப்படின்ற ஒரு படத்துக்காக சிறந்த பாடலாசிரியர் விருதும் வந்து மருதகாசி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. மருதமலை மாமணியே முருகையா அப்படின்ற ஒரு பாடல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸான பாடல், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பாடல் தான். அந்த பாடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசுடைய பரிசும் வந்து இவர் பெற்றிருக்காரு. மேலும் இவர் எழுதின சில பாடலை பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது ஏர்முனைக்கு நேர் இங்கே அப்படின்ற பாடல், இது வந்து பிள்ளை கனியமுது அப்படின்ற படத்தில் இடம்பெற்றிருக்குது. கடவுள் என்னும் முதலாளி, ஸோ இதில் இருந்து எல்லாம் வரும். ஸோ இந்த பாடல் வந்து பார்த்திங்கன்னா விவசாயி அப்படின்ற படத்தில் வந்து இடம்பெற்றிருக்கு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா அப்படின்ற ஒரு பாடல், இது வந்து நீலமலை திருடன் படத்தில் இடம்பெற்றிருக்கு. மேலும் காவியம்மா நெஞ்சின் ஓவியம்மா அப்படின்ற பாடல் பாவை விளக்கு படத்தில் இடம்பெற்றிருக்கு. மேலும் ஆலை ஆலை பார்க்கிறார் அப்படின்ற பாடல் ரத்த கண்ணீர் படத்தில் இடம்பெற்றிருக்கு. அடுத்ததான் வந்து முல்லை மலர் மேலே அப்படின்ற பாடல் உத்தமபுத்திரன்ற படத்தில் இடம்பெற்றிருக்கு. மேலும் சமரசம் உலாவும் இடமே அப்படின்ற பாடல் ரம்பையின் காதல் படத்தில் இடம்பெற்றிருக்கு. மேலும் கோடி கோடி இன்பம் பெறவே அப்படின்ற பாடல் ஆட வந்த தெய்வம்ன்ற படத்தில் இடம்பெற்றிருக்கு. மேலும் வாராய் நீ வாராய் அப்படின்ற பாடல் மந்திரி குமாரி அப்படின்ற படத்தில் இடம்பெற்றிருக்கு. மேலும் நம்ம ஸ்பார்க்குடைய இதர படைப்புகள் திங்க் பாசிட்டிவ் தமிழ் யூடியூப் சேனல் உங்களுக்கு தேவையான மோட்டிவேஷன் அவைலபிளாக இருக்குது, பார்த்து பண்ணிங்க. அந்த லாரி தமிழ் யூடியூப் சேனல் உங்களுக்கு தேவையான லா சம்மந்தப்பட்ட ஐபிசி, சிஆர்பிசி எவிடன்ஸ் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் அவைலபிளாக இருக்குது, பார்த்து பண்ணிங்க. அந்த ஈஸி இங்கிலீஷ் தமிழ் யூடியூப் சேனல் உங்களுக்கு தேவையான ஸ்போக்கன் இங்கிலீஷ் அவைலபிளாக இருக்குது, பார்த்து பண்ணிங்க. இந்த வீடியோ பார்த்த மிக்க மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலே ரிங் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதில் சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மாக இருக்குது. ஸோ டெலிகிராம், வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக்கில் ஜாயின் பண்ணி பயனடைங்க. இந்த வீடியோ பார்த்த மிக்க மிக்க நன்றி. அடுத்த மீண்டும் ஒரு புது சந்திப்போம். நன்றி நன்றி நன்றி. வாழ்க வளமுடன்.